அதுலேருந்து இதெல்லாம் தேத்தலாம் பார்த்தா ஒன்றுத்துக்கும் வழி இல்லை. ஏதாவது பண்ணுவோம். நான் பாட்டு பாடின்னு வரான். இன்னைக்கு இவங்கிட்ட தேத்திர வேண்டியதுதான்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
பா ராஜ்குமார, பாட்டுலாம் ரொம்ப பலமா இருக்க.
அது ஒண்ணும் இல்லண்ணா, சும்மா பாட்டு பாடினு வந்தேன்.
அதெல்லாம் சரிப்பா, உங்க அப்பா இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்காரு, இப்படியே இருக்க, ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ணணும்ல.
பொண்ணு பாத்துக்கிறாங்கண்ணா, ஆனா ஒரு பொண்ணு செட் ஆகலண்ணா எனக்கு.
எது பொண்ணு செட் ஆகலையா உனக்கா? என்னப்பா பார்த்தா பிரிட்டிஷ் இளவரசர் மாதிரி இருக்க, இப்படி திரும்ப ஹிந்தி பட ஹீரோ மாதிரி இருக்க, இப்படி திரும்ப தெலுங்கு பட ஹீரோ மாதிரி இருக்க, நேரா பாரு தமிழ் பட ஹீரோ மாதிரி இருக்கிய.
உனக்கு தெரியுதுண்ணே, நான் படிக்கலன்னு பொண்ணே செட் ஆக மாட்டேண்ணே.
ஏன் படிக்காதவன் கல்யாணம் பண்ணக்கூடாதா? படிக்காதவன் கல்யாணம் பண்றதே இல்லையா? நபா நியாயமா இருக்கே.
அது மட்டும் இல்லண்ணா, சொந்தமா வீடு இல்லல்ல, அதனால பொண்ணே செட் ஆக மாட்டேண்ணா.
அடப்பாவி, உங்களுக்கு தான் அவ்வளோ லேண்ட் இருக்கே, ரவுண்ட்ல வீடு கட்டு போக வேண்டியது தானே, சொந்த வீடு இருக்குன்னு காமிச்சு கட்டிக்க வேண்டியது தானே.
அண்ணா வீடு கட்டினா கவுன்சிலர் பிரச்சனை பண்றாருண்ணா, ஆனா வீடு கட்டலண்ணா.
அப்படியா? சரிப்பா, உங்க கல்யாணத்துக்கு ஏதாவது அப்பா சேர்த்து கீத்து வச்சிருக்காரா?
உங்களுக்கே தெரியுமாண்ணா, நகை இருக்கு, நிலம் இருக்கு, பேங்க்ல பணம் இருக்கு.
ஆ
இப்போ கூட 1 லட்ச ரூபாய் பணம் எடுத்துன்னு போறேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, பேங்க்ல பணம் போட போறியா? ஏன்பா பேங்க்ல பணம் வச்சிருந்தா எப்படி உனக்கு கல்யாணம் ஆகும்?
அதானா கல்யாணத்துக்கு செலவு பண்றதுக்கு தானே பேங்க்ல போட சொன்னாரு அப்பா.
ஏன்பா உங்க அப்பா சோறு தூண்டுறாரா வேற ஏதாவது தூண்டுறாரா? தப்பா நினைச்சுக்காதப்பா. பேங்க்லயே பணம் போட்டா எப்படிப்பா கல்யாணம் ஆகும்? செலவு பண்ணும், அப்பதானே கல்யாணம் ஆகும்.
நோ, கல்யாணத்துக்கு தானே செலவு பண்ணா, செலவு பண்ண எப்படி கல்யாணம் ஆவான்?
அட என்னப்பா, உங்க அப்பா தான் ஒரு முட்டை கோசுனா நீ ஒரு கருணக்கிழங்கு மாதிரி பேசினுக்க. அதுக்கு இல்லப்பா, நிலத்துல விதைச்சாதான் விளையும். முதல்லயே விளையும் நினைச்சா எப்படி விளையும்? விதைக்கணும்.
நோ, என்ன சொல்ல வரா?
எப்பா முதல்ல செலவு பண்ணா பொண்ணு தானா வந்து சேரும்பா.
அப்படியாண்ணா? எப்படிண்ணா?
சொல்றேன் பாருப்பா, இப்ப பேங்க்ல இருக்கிற ரூபா அப்படியே இருக்கட்டும், அது இப்ப எதுவும் எடுக்க வேணாம். இப்ப வச்சுக்கிற 1 லட்ச ரூபாய் அதை கொடுத்தேன்னா ஈஸியா முடிஞ்சிடும்.
அப்பதானா? ஓகேண்ணா, நான் வரேண்ணா.
ஆ ஆ எப்போ 1 லட்ச ரூபாய் இப்படியே திண்ணில உக்காந்து கதை பேசினாவே வரும் போல இருக்க.
முந்திரி பருப்பு வாங்கியதில் ஊழல். பேப்பரை திருப்பினாலே ஊழல் ஊழல் தான் போட்டுக்கிறான்.
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி?
டேய், பேங்க்ல பணம் போட சொன்னா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
அது அது போட்டேன்.
இல்லையே, உன் பேச்சு தெளிவா இல்லையா? போட்டியா இல்லையா?
போட தான் போனேன், திடீர்னு என் கல்யாணத்துக்கு செலவாயிடுச்சு.
என்னது கல்யாணத்துக்கா? டேய், பெத்தப்ப நான் இருக்கும்போது எனக்கு தெரியாத எப்படி உனக்கு கல்யாணம் ஆச்சு?
கல்யாணத்துக்குன்னு சொன்னேன், ஆனா இன்னும் ஆகல, இனிமே ஆயிடும்.
டேய் என்னடா போடுற? 1 லட்சம் ரூபாய் எங்கடா?
கல்யாணத்துக்கு அஸ்தி வாரமா குத்துட்டு வந்துக்கிறேன்.
எவங்கிட்ட கொடுத்த? என்னடா கல்யாணம்ன்ற? யாரு பொண்ணு? ஒண்ணுமே புரியலையேடா.
இப்போ உனக்கு தெரியாதே, கல்யாணம் ஆன பிறகு தெரியும். இப்போ நீ பேப்பர் படி.
டேய் முட்டா பையல, 1 லட்சம் ரூபாய் எவங்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிற?
அதை சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்லிக்கிறார், நான் சொல்ல மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த புள்ளையா பெத்த மாதிரி பெத்தா பக்கடி சொல்லக்கூடாது, எவனை ஏமாத்திருக்கானே?
நோ நைனா, அவர் என்ன பெரிய ஆளாக்கி எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு.
படிக்காத உனக்கு நான் பொண்ணு தேடி தேடி அலைஞ்சிட்டேன், எவடா உனக்கு கல்யாணம் பண்றது?
அவர் தான் சொன்னாரு, படிக்கலையானா கூட பரவாயில்ல, சொந்த வீடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாரு.
அட முட்டா பையன் மவன, அவன் யாருன்னு சொல்றா?
இப்பதான்பா நீ ஒரு உண்மையை சொல்லிக்கிற.
என்ன உண்மையை சொல்லிக்கிறான்?
முட்டா பையன் மவன்னு நீ சொன்ன, முட்டாள் நீ, மவன் நானு.
ஐயோ ஐயோ ஐயோ, 1 லட்ச ரூபாய் வாங்கி என்னமோ ஆக்கி விட்டானே என் புள்ளிய.
இதே தான் அவரும் சொன்னாரு, என்ன என்னமோ ஆக்குறேன்னு சொன்னாரு, ஆக்குவாரு.
ஆக்குவாரு சமைப்பாருன்றிய, யாரா அவரு சொல்லடா.
ஏய் நைனா, பெத்த அப்ப நீ செய்யாத அவரு செய்யறாருன்னாரு. அவரை பத்தி தப்பு தப்பா சொல்லாத.
தப்பு தப்பாவா? ஏன்டா ஓடுற? எப்பா வாப்பா.
என்ன பிச்சை பையன் கூட காரசாரமா பேசிக்கிற?
நான் காரஞ்சாரமா பேசலப்பா, வயிற்றுல போயிட்டு இருக்கேன்.
ஏன்பா என்ன ஆச்சு?
ஏன்பா அந்த கதையை கேக்குற? காலையில பேங்க்ல பணத்தை போட்டு வரான்னு சொன்னேன், யாருக்கிட்ட குத்துட்டு வந்திருக்கிறான். சொல்றான் அவர் யாரான்னு கேட்டா சொல்லவே மாட்டேன்றான்.
எப்பா அப்பா கேக்குறாருல சொல்லுப்பா.
ஹலோ, யாருக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, நான் எப்படி சொல்றது?
அதான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அதான் சொல்லல.
யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்றது கரெக்ட் தான். எதுக்கு பணம் கொடுத்தான்னு சொல்ல மாட்டானே?
லூசா பானியா, கல்யாணத்துக்கு காசு குத்துக்கிறேன்னா திரும்பி திரும்பி அதே கேட்டுக்கிறா.
பா தெளிவா தானே சொல்றான், கல்யாணத்தை தானே கொடுத்துருக்குறான்.
கல்யாணத்துக்கு கொடுத்தான் சரி, யாரு கேட்டு கொடுத்தான் தெரியலையா? அதான் கேட்டுக்கிறேன்.
அதான் தெளிவா சொல்றாப்புலையே, கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்கிட்ட கொடுத்துருப்பாப்புல.
அப்பா இப்போ வந்து ஒரு புரிஞ்சுக்கினாரு, நீ புரிஞ்சிக்கலையாப்பா?
உன் கல்யாணத்துக்காக எடுத்து வச்ச பணத்தை பேங்க்ல போட சொன்னேன், அதை எவங்கிட்டே குடுத்துட்டு வந்துக்கிற, அது யாருன்னு சொல்றான்?
ஹலோ, எங்க அப்பா ஃப்ரெண்டு தானே நீ, நான் சொன்னது புரிஞ்சதுல, எங்க அப்பாண்ட எடுத்து சொல்லு.
பிச்சை புரியுற மாதிரி சொல்றேன், நீ பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, ஆனா அந்த காசை யாருக்கிட்டையும் கொடுத்து கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்றான்.
எதனா பண்ணி தொலைட்டியா? அவன் கல்யாணம் பண்றதுக்கே கொடுத்துருக்கட்டும், அதை யாரு கிட்ட கொடுத்தான்னு சொல்ல சொல்லியா?
தம்பி நீ செலவு பண்ணல, யாருக்கிட்ட பணத்தை கொடுத்தன்னு அப்பா கிட்ட சொல்லிடு.
நீங்க தான் புத்திசாலின்னு நினைச்சேன், எங்க அப்பா மாதிரி லூஸ் ஆகிறீங்களே, அவர் தான் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு.
பிச்சை இவன் யாருக்கிட்டையும் பணத்தை கொடுக்கல, இவன் என்ன செலவு பண்ணிட்டு உங்ககிட்ட சமாளிக்கிறான்.
டேய், அது உனக்காக சேர்த்த பணம் தான்டா, உன் கல்யாணத்துக்காக சேர்த்த பணம் தான்டா. எதுனா செலவு பண்ண அத்தையாவது சொல்லி தொலைடா.
இதுக்கு மேல எனக்கு கெட்ட கோவம் வரும். கல்யாணத்துக்கு தான் செலவு பண்ணேன்.
இப்ப கல்யாணமே ஆகலன்னு சொன்ன, இப்ப கல்யாணத்துக்கு செலவு பண்ண சொல்ற.
ஐயா, நான் ரெண்டு பேரும் தப்பு தப்பா பேசினீங்க, நான் யாருக்கிட்ட குத்தன்னு சொல்றேன்.
டேய் டேய் சொல்றா சொல்றா சொல்றா.
நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு வர அவரு.
ரெண்டு பேருக்கு தெரிஞ்சு வரான். நாங்க காலைல டீ சாப்பிடுமா, டீ கடைக்காரா?
அவன் இருக்காதப்பா, இந்த ஓசியில முடி வெட்டுவோம்ல அந்த கடைக்காரனா இருக்கும்.
உங்க ரெண்டு பேரும் புத்தி இப்படிதான் இருக்குமா? மேல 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 ஏசிங்க.
இப்போ புரியுதுப்பா, மேல் வீட்டுக்காரனா?
மேல் வீட்டுக்காரனா இருக்க மாட்டான், மேல் வீட்டுக்கு மேல் வீட்டுக்காரனா இருப்பான். அதான் மேல மேல என்னன்னு.
நீ சொல்ற வர இல்ல, நீ சொல்ற வர இல்ல, அம்பலவாண கிட்ட குத்தேன்.
அம்பலவானு கட்டியா? ஐயோயோ.
ஹலோ, ஆ ஆமா ஆமா, பிரம்மாண்டமா இருக்கணும் கூட்டம். சரி சரி சரி, ஒரு சின்ன சிக்கலும் வந்துடக்கூடாது, சரியா? யாரு? வாங்க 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 வாங்க
வணக்கம் அம்பலம்.
வாங்க, உட்காருங்க. இதோ இங்கே இங்கே வந்திருக்காங்க, பேசிட்டு வரேன். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நான் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இவர் பையன் உங்களாண்ட எதோ கொடுத்தாராம.
உங்க பையன் கிட்ட குத்தானாமா? என்ன குத்தான்? யாருப்பா உன் பையன்?
என் பையன் ராஜகுமார் உங்களை குத்தானே.
ராஜ்குமார் உன் பையன் கிட்ட குத்தானா? என்ன குத்தான் அவன்? யூஸ் அண்ட் த்ரோ கப்பு குத்தானே, அதா?
ஈசன் துறை தப்பு இல்லப்பா, 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தானே.
அந்த ராஜ்குமாரோடைய அப்பனா இவன்? பா பையன் குத்தானா? சும்மாதான் அவங்ககிட்ட குத்துப்பான், என்கிட்ட வந்து கேட்குறீங்க. பையனை கேளுங்க யார்கிட்ட குத்தான்ட்டு.
ஏம்பா அவர் பையன் தான் சொல்றான் அவங்ககிட்ட கொடுத்தான்னு.
இந்த பரதேசிக்கிட்ட சொல்ல வேணான்னு. நம்பா நீங்க சும்மா ஏதோ பேச வந்திருக்கீங்க, பையனை கூட்டுவாங்க.
வரத்தான் சொல்லியிருக்கான், வந்துருவான்.
வட்டம் வட்டம்பா பேசிக்கலாம். இந்த வட மாநிலத்திலிருந்து 3500 பேர் நேற்று வந்திருக்காங்க. அவங்க படுக்கிறதுக்கு தான் பாயெல்லாம் வாங்கி கொடுத்து, மாநாடு வேற 7 மாநாடு, நிறைய வேலை இருக்கு. சரி என்ன பண்றது, எல்லாமே நம்ம தானே செய்யணும். ஊர்லன்னு ஒருத்தர் இருக்கோம், ஏதாவது பண்ணணும். உன் பையன் என்கிட்ட கொடுத்ததா சொன்னான். வாப்பா வா உக்காரு. தம்பி, அப்பா உழைச்ச பணம், வேர்வை சிந்தி உழைச்ச பணம் எங்கே தொலைச்ச? யாருன்னா ஏமாத்திட்டாங்களா? எப்போ தொலைஞ்சது? எங்கே தொலைஞ்சது? தெளிவாக சொல்லு. ஸ்டேஷனில் நமக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் தான், கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கி கொடுத்துடலாம். எப்படி மிஸ் ஆச்சு?
தொலைலனா
தொலைலையா? தெரியுதுங்களா பையன் என்ன சொல்கிறான்ட்டு? செலவு பண்ணிட்டுருக்கான், சொல்ல தயங்கியிருக்கான் அப்பா கிட்ட. இப்போ அண்ணனை பார்த்த உடனே அவன் சொல்லுறான் தொலைலண்ணா அப்படின்னா அவன் செலவு பண்ணிட்டான்னு அர்த்தம். இது புரியாமல் வந்துட்டீங்க குடும்பங்க. வயசு பையன் ஏதாவது செலவு இருக்குல்ல அவனுக்கும்.
டேய், நீ யாரு கேட்ட குத்தன்னு தெளிவா சொல்றா.
என்னப்பா அப்பாவும் புள்ளையும் மாற்றி மாற்றி பேசிக்கிறீங்க? என்னன்னு டக்குன்னு சொல்லுங்க, என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்றேன்.
அண்ணா, என் கல்யாணத்துக்கு உங்ககிட்ட பணம் குத்தல, அந்த அப்பா கிட்ட சொல்லிட்டேனா.
அட சுனியம் எப்பா, நான் அப்பவே நான் சொன்னேன் அப்பா கிட்ட சொல்லிடுப்பான்னு. நீ என்ன சொன்ன? எங்க அப்பா கிட்ட சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க, என் காலில் ஊந்து சொன்னேன். இப்ப சொல்லிட்டு இருக்க, என்ன நினைப்பாரு உங்க அப்பா? என்ன நான் ஏதோ ஏமாத்தின மாதிரி நினைக்க மாட்டாரு. வந்த உடனே கேட்டார், அப்ப நான் சொல்லியிருப்பேன்ல, ஆமாங்க வாங்கியிருக்கேன்ட்டு. நான் சமாளிக்கிற மாதிரியும் பொய் சொல்ற மாதிரி நினைக்க மாட்டாரு. இந்த திருட்டு புத்தியெல்லாம் வச்சுக்காதப்பா, இவ்வளவு கேவலமா நடந்துக்காத, நல்லது இல்லை. நல்ல வயிற்றுல பிறந்திருக்க, இப்படி பேசலாமா மாத்தி மாத்தி? நல்லதுக்கு இல்லை. பையன் என்கிட்ட தாங்க குத்தான்.
இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேனேமா, என்ன கதை?
ஆமாங்க சொன்னான், எங்க அப்பா எதுக்கு லாயக்கு இல்லை, ஒரு கல்யாணம் கூட எனக்கு பண்ணி வைக்கல, ஒரு துப்பு இல்லை எங்க அப்பனுக்கு, புத்தி இல்லை, நான் என்னங்க பண்றதுன்னு அழுதான், ஓன்னு அழுதான் காலில். சரிடா அதுதானடா, அப்பான்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்டா, பார்த்து கட்டி வைப்பாருன்னா. எங்க அப்பனுக்கு சுத்தமாக துப்பு கிடையாதுண்ணே, நீ தானே பண்ணி வைக்கணும்னா. என்னடா படிச்சிருக்கேன்னா ஓப்பனாக சொல்லிட்டான், நான் படிக்கலண்ணே. சரி வீடு இருக்கானா? வீடுலாம் இல்லை அப்படின்னா. ஆனால் எனக்கு வீடும் இல்லை, படிப்பும் இல்லை, நீங்கள் தானே கட்டி வைக்கணும் அப்படின்னா. நான் பார்த்து பண்ணுறவனா ஏதோ 1 லட்ச ரூபா வச்சுருந்தான் போல இருக்கு. ஆனால் நான் இதை வச்சுக்கணும். நான் சொன்னேன், டேய் ரூபா வேணா, நாளைக்கு ஒரு சிக்கலில் போயிடும், அது வேணாடாண்ணே. அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு 1 லட்ச ரூபா வச்சு எனக்கு பண்ண, இன்னும் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. ஏய் எவ்வளோ செலவு இன்னும் எத்தனும் வந்துடாத, இந்த 1 லட்சத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஏண்டா இவ்வளவு நல்ல மனுஷன் கிட்ட குத்துட்டு அவர் வாங்கின மாதிரி பேசுன?
அதுதானே சின்ன பசங்க பேச்சு கேட்டுன்னு வரக்கூடாது.
சரி அதை விடுங்க, அந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க. எதனா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
என்னங்க நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வரக்கூடாதா? பையன் ஆசைப்பட்டானேன்ட்டு 2 கட்சி மாநாடுக்கும் உங்கள் பணத்தை தான் கொடுத்துருக்கேன். பையனை மெம்பர் ஆக்கி விட்டுறேன்னு. மெம்பர் ஆனான்னா கவுன்சிலர் ஆகிடுவான், கவுன்சிலர் ஆனால் படிப்பு தேவையில்ல. அப்புறம் வீடு நீங்கள் உங்கள் இடத்துலேயே மண்ணு கொட்டலாம், எந்த கவுன்சிலரும் கேட்க மாட்டாங்க. வீடு கட்ட போகிறான், பதவி இருக்குது, வீடு இருக்குது, கல்யாணம் தானாக போகுது. அதுக்காக தான் இதை சொல்லாதடா கல்யாணம் முடிஞ்சிட்டோன்னு. ஆஹா சொல்லாத அப்படின்னு அவன் சொன்னான். நான் பரவாயில்லடா அப்பா கிட்ட சொல்லிடலான்னா வேணாம் வேணான்னா.
இது 1 லட்ச ரூபாய் மாநாடு கொடுத்துட்டீங்களா? என்ன சொல்றீங்க?
ஏங்க 1 லட்ச ரூபா கொடுத்தா மாநாடுக்கு போதுமா? என்னங்க பேசுறீங்க நீங்கள்? அதே மாநாடு கீழே போஸ்டர்லையும் பேர் வரும், அதுவே மேலே இடத்துல பேசியிருக்கேன் நான். இப்போ அவனுக்கு வட்ட செயலாளர் வாங்கி தரலான்னு 3.5 லட்ச ரூபா செலவாகும். அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் வருவான், அதுக்கப்புறம் செயற்குழு உறுப்பினர், அதுக்கப்புறம் மந்திரி. மந்திரியுடைய அப்பா சொல்றது உங்களுக்கு எவ்வளோ பெருமை? பெரிய 7-8 லட்ச ரூபாய் ஆகும். நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிங்க. பையனுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, பதவி வாங்கி தர்றது என் பொறுப்பு, வீடு கட்டுறது உங்க பொறுப்பு. ஓகேங்களா?
அவர் சொல்ற ஐடியா நல்லா இருக்குப்பா. அவர் கேட்குற பணத்தை 7.5 லட்சம் கொடுத்து ரெடி பண்ணிக்கோ.
ஏங்க உங்களுக்கு தெரியும் 15-20 லட்சம் ஆகும். 7.5 லட்சம்னு டக்குன்னு ரெடி பண்ணுன்றீங்க. அது நம்மளால முடிஞ்ச உதவிங்க இது, அவ்வளோதான்.
ஏங்க நான் இன்னும் 7.5 லட்சம் தரேன்னே சொல்லியே, அதுக்குள்ள நீங்க 10-15 லட்சம் ஆகுன்றீங்க.
எப்பா உனக்கு புரியுதா இல்லையாப்பா? வந்தவருக்கு புரியுது, உனக்கு புரியலையா? அவர் கேட்ட பணத்தை குத்து கொடுப்பா, கல்யாணம் பண்ணி வைப்பாரு.
தம்பி கத்தாதப்பா, அப்பா குத்துருவாரு.
கொஞ்சம் டக்குன்னு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க.
டக்குன்னு ஏற்பாடு பண்ணவா?
இருப்பா, மாநாடுக்கு தம்பி பேர் போற நீல எந்த கட்சி?
இப்படி தெளிவாக கேட்டால் சொல்ல போறேன், கேட்டுங்கப்பா. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் கூட்டம் போடுறாங்க. அந்த கட்சி கூட்டத்துல அடிக்கிற போஸ்டர்ல உங்க பையன் பேர் நிகழ்ச்சி அமைப்பு அப்படின்னு போட்டிருப்பேன், ராஜ்குமார்னு. போதுமா?
உத்தரப்பிரதேசத்துல ஆரம்பிக்கிற கட்சிக்கு மத்திய பிரதேசத்துல போற கூட்டத்துக்கு என் பையன் பேரை போடுறியா?
எப்பா வெளிநாட்டு கட்சிக்கெல்லாம் என் பேர் போடுறாங்க, சந்தோஷப்படுப்பா.
தம்பி கற்பூரங்க சொன்னோன்னு புரிஞ்சுங்கன்னா அவனுக்கு ஒரு கிரிப்பு வந்துச்சு பாருங்க. கட்சி, கொள்கை, கல்யாணம் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா?
ஏங்க இந்த உள்ளூர் கட்சியில பையனை ஏதாவது சேர்க்க முடியுமா?
உள்ளூர் கட்சியிலையா என்னையும் சேர்த்துக்க மாட்டாங்களே. சேர்க்கலாம், அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு 25 லட்சம் ஆகும், பரவாயில்லையான்னு கேளுங்க, நாளைக்கே பண்ணிடலாம்.
இன்னும் 10 போய் 5 போய் 25 லட்சத்துல வந்து
என்னங்க நீங்க நம்ம சீட்டு எடுக்கிற மாதிரி ஏழை சீட்டு மாதிரி பேசுறீங்க. 10, 15, 20. அவன் அவன் 50 லட்ச ரூபா கொடுத்து கூட்டம் கூட்டிட்டு இருக்கான். நான் உங்களுக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகலையேன்ற ஒரு நோக்கத்துல சொல்லிக்க 25 இன்னும் நான் பேசக்கூட இல்லை. நான் சொன்னா கேட்பாங்கன்ற நம்பிக்கை தான்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல எந்த கட்சியில இருக்கிற?
என்னங்க எப்படி கேட்டீங்க? எல்லா கட்சியிலும் நான் இருப்பேங்க, எல்லா கார்டும் என்கிட்ட உறுப்பினர் கார்டு இருக்கு. நான் எந்த கட்சியில இல்லை அது சொல்லுங்க நீங்க.
என்னது எல்லா கட்சியிலும் உறுப்பினர் கார்டுக்குதான்?
அதுக்கேங்க நீங்க எந்திரிக்கிறீங்க? எல்லா கட்சியும் என் காலில் வந்து எங்க கட்சியுடைய கார்டு வச்சுக்கோங்க, உறுப்பினர் எடுங்கன்னு கேட்டாங்க. கெஞ்சி கதறினாங்கன்னு யார் மனுஷன் நோக்கக்கூடாதுன்னு வாங்கி வச்சது. இதுல என்னங்க தப்பு இருக்கு?
ஏண்டா ஒரு கட்சியில இருந்தா பரவாயில்ல, எல்லா கட்சியில இருக்கிறியா? எல்லா கட்சியிலும் போடுறாங்க.
ஒரு லட்சம் ரூபாய் போச்சா? போச்சு போச்சே, 1 லட்சம் ரூபாய் போச்சா?
ஏய் ஒழுங்கா வேலை செய்வியா?
ஒய்க்கே வேலை செய்வேனா? அவனுக்கு துரோகமே பண்ண மாட்டேனா?
ஆ
ஏன்னா 2 மாசமா கடை திறக்கல.
அதையா கேக்குற?
ஆனா
அடா ஒருத்தனை வேலைக்கு சேர்த்தேன்டா, அது இன்னொருத்தனை எடுத்துன்னு வந்து வேலைக்கு வச்சது.
அப்புறம் நிறைய வேலை வந்துச்சா?
அட கொய்யால சொல்றது ஒழுங்கா கேளுண்டா, நீயா ஏதாவது பேசினுக்காதடா.
சரி சொல்லு.
அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வர வண்டியிலாம் டயரை கட்டி வித்துறது, இன்ஜினை கட்டி வித்துறது, வண்டியில ஸ்பேர் பார்ட்ஸ் கட்டி வித்துறது, இப்படியே வித்துட்டானுங்கடா.
நேற்று வித்துட்டாங்களா? நானும் முட்டாள் மாரி பண்ணி நிற்கிறேன்.
டேய் என்னடா பொசுக்குன்னு முட்டாளு கிட்டாளுன்னு சொல்லிட்ட?
அவங்க விற்கிறதுக்கு முன்னாடி நீ வித்து இருக்கலாம்ல.
அட போடான்னு ஞான சூனியம் உங்ககிட்ட சொன்ன பாரு, வாடா. என்னடா நம்ம மெக்கானிக் ஷெட் போடுற இடத்துல ஆட்டோ நிறுத்தி வச்சிருக்கானுங்க.
நீ ஊன்னு சொல்ல ஆட்டோ நொறுக்கிடுறேன்.
டேய் நீ வேறடா அடிப்பேன் நொறுக்குவேன்ட்டு. இது இப்ப நமக்கு ஸ்டாண்டு. வந்தானா பணத்தை கறந்துருவோம்.
போய்க்கு தெரியாது முதல்ல.
நம்ம கடையில வந்து ஆட்டோ நிறுத்தி வச்சிருக்கானுங்க.
முதலாளி நான் எடுக்கணும் சொல்லு இப்போ.
ஏய் 10 12 ஸ்பேனர் எடுறா, இது பிரேக்கை டைட் பண்ணி விட்டுறேன், எப்படி வண்டி எடுக்கிறான்னு பாக்குறேன்.
10 12 பேனரா? பெரிய இரும்பு தாங்குதா?
அடேய் இரும்பு தாண்டா ஸ்பேனரு, எடுண்டா.
மூளையில அத முதலாளி எந்த இரும்பு எடுக்க சொல்லுன்னு தெரியலையா? முதலாளியா நீ கேட்டுதா?
என்னடா வெற்று மெச்சு தர?
முதலாளி நீ கோப்படாத, எனக்கு தெரிஞ்சு தானே தர முடியும்.
அட யாரா இவன்? ஆமா இவன் சொல்றது கரெக்டு தான், இவனுக்கு தெரியாதுல்ல, நம்மளே எடுத்துப்போம். டேய் இதுதான் ஸ்பேனரு, தெரிஞ்சுக்கோ.
ஐயா ஏன்னா பல்லு புணுக்குது மாரிக்குதா?
பல்லு புடுங்குறதா? டேய் இது பல்லு புடுங்குறது இல்லடா, இதுதான் ஸ்பேனரு.
நீ பேனர் சொல்லிக்க, நான் பல்லு புணுக்குது சொல்றேன்.
என்ன வேலை ரொம்ப நாள் பார்த்து கடத்த வந்துக்கிட்ட போலதா?
வண்டியாயா நான் எப்ப வருவேனேன்னு பாத்துருந்தியா நீ?
வேலை நீ இல்லாம ரொம்ப போர் அடிச்சு போச்சு வேலை. டைம் பாஸுக்கு எங்கேயுமே போக முடியல.
யோ டைம் பாஸுக்கு தான் நான் இருக்கேனா? 2 மாசம் இங்க வரலையே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டியா நீ?
வேலை நீ வரலன்ட்டு நான் 2 நாளா சாப்பிட கூட இல்லை வேலை. என்ன என்ன போய் இப்படி சொல்லிட்டேன்?
உன் பொண்டாட்டி போட்டிருக்காது, அதனால பட்டினியா இருந்திருப்ப. என்னமோ எனக்காகவே சாப்பிடாத மாதிரி பேசுற.
போ வேலை, எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாதே. இது யாரு மம்டி பண்ணல?
என்னதா மம்டி பல்லா?
கோச்சுக்காத கோச்சுக்காத, ஊர்க்காரங்க நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும்.
என்ன வேலை எதனா ஜூ விழுந்து பிடிச்சி பண்ணிட்டேன்னா கோவம் வருது.
யோ கம்முன்னு இருந்து தொலையா, புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கேன்யா.
அந்த பையன் எங்க?
யோ அந்த பையனாலதான் 2 மாசம் இந்த பக்கமே வராம இருந்தேன். இப்ப அந்த பையன் எங்கன்னு கேக்குறியா?
நல்ல பையன்பா. முந்தா நாள் கூட நீ காசு கேட்டேன்னு ஒரு 500 ரூபாய் பக்கத்துல வாங்கி கொடுத்தனா.
நீ வாங்கி கொடுத்த, சும்மா ஏதோ பேசணுமேன்னு பேசினுக்காத.
நான் ஏன் போய் சொல்ல போறேன்? வட்டி முதலமா வந்து கேட்பாங்க, அப்புறம் நீ பேசிக்கோ.
என்னடா இவன் வேற சொல்லி புளிய கரைக்கிறான்.
இவன் சொல் முதலாளியா, அப்படியே குத்தி மேல தூக்கிடுறான்.
கம்முனுடா. ஓ வந்தா நான் பேசிக்கிறேன், நீ போயா வேலையை பார்த்துனேன்.
நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்பா. ஏதோ டைம் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிறேன். சரி நீ வேலைக்கு கவனி.
அது சரி, ஆட்டோ யார் நிறுத்திட்டு போனது? இது என் கடை இருக்கு இங்க தெரியும்ல.
அந்த பையன் போன மாதம் கூட ஒருத்தர் கிட்ட 1000 ரூபாய் வட்டிக்கு வாங்கி போனா அவங்க விட்டுக்கிறாங்க.
ஏய் இன்னும் எவ்வளவு தாண்டா குத்தான் குத்தான்னு சொல்லி நிற்பீங்க, எனக்கே ஒன்றும் கணக்கு புரியல.
நான் முதலாளி கணக்கு தெரியலன்றா. 1000 ரூபாவா 500 ரூபாவா 1500?
வேலு மம்டி பண்ணலாம் இருந்தாலும் கரெக்டா கணக்கு சொல்றான்ப்பா.
ஏன் கரெக்டா கணக்கு இல்லை. ஏய் கம்முனுடா, ஏதோ வண்டி வந்து பாரு.
வேலை கடையப்ப திறந்த? அடாடா, நீ இல்லாம வண்டியை சர்வீஸ் பண்ணலப்பா.
அட கடங்கார பாவி, இவனா வருவான் கடை திறந்த உடனே.
இந்த பாரு, எல்லாம் ஆடுது, எல்லாம் தனித்தனி கைண்டு ஓடுது.
ஒன்னா தானே வண்டியா?
டேய் கம்முனுடா, இப்ப என்னத்துக்கு நீ வந்திருக்க?
என்னப்பா மூஞ்சி வச்ச மாதிரி பேசுற? உன்னுடைய பையன் கஸ்டமர் பண்ணனு.
வெங்காய கஸ்டமர். இது வரைக்கும் உன்னால ஒரு ரூபா கூட நான் சம்பாதிச்சது இல்ல.
இங்க பாரு வேலை, என்ன இருந்தாலும் பழைய கஸ்டமர் கொடுக்குற மரியாதை கொடு. இவன் யாரு?
மம்டி பண்ண புதுசா வேலை சேர்ந்து வேலை கேட்டேன்.
முதலாளி உன் சொல்லி அடிச்சு மேல தூக்கிடுறேன்.
டேய் இருடா, ஏகப்பட்ட பிரச்சனையை தாண்டி இப்பதான்டா கடை வச்சிருக்கேன், நீ வேற.
வேலை டேங்க் துருப்பிட்டு போச்சு, இது கைட்டுரு, இந்த சீட்டு மாத்துரு, இன்ஜினையும் சர்வீஸ் பண்று.
நீ சொன்ன எல்லாத்தையும் பண்ணிடுறேன். 12,500 ரூபாய் வரும்
12,500 512 சொல்ல முதலாளியா.
சொல்றாங்க.
கரெக்டா தான் சொல்றேன் வேலை. சூப்பரா தம்பியா.
டேய் யாரை ஏமாத்திட்டு போலான்னு பாக்குற? போடா.
வேலை என்னை பகச்சிக்காத, ஒரு வண்டி இங்க வராது.
என்னடா என்ன பண்ணுவ? எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்க இப்போ.
என்னை பகச்சிக்கணும்னா இங்க கடையே வைக்க முடியாது. பாக்குறியா? பாக்குறியா?
முதலாளி ஊன் சொல்லி அடிச்சு தூக்கிடுறேன்.
போடா, அதான் ஊன்ட்டனே.
முதலாளி நீ நாள் தெரியல, நீ இன்னைக்கு தூக்கிட, நான் நாளைக்கு தூக்கிறேன்.
டேய் அதுக்கு வாயை முன்னு கம்மு நிக்கணும். இப்படி வா.
நான் வேலை கட்சியை கேட்கறேன், பண்ண முடியுமா பண்ண முடியாதா?
முடியாதுடா, முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அப்படியா? என் அசிஸ்டன்ட் ஊருக்கார பையனா கொடுங்க, என்ன பண்ற பாரு.
போடா போடா போடா, உன்னை மாதிரி 1000 பேர் நான் பார்த்துட்டேன்.
முதலாளி வண்டி விட்டு போயிட்டான் முதலாளி.
டேய் அது காயலங்கடை வண்டிடா, அதனால தான் இங்கே திரும்ப வந்து விட்டு போறான்.
ஐயோ வேலு, இன்னைக்கு பிரச்சனை வேலை கொடுத்து வாங்கிட்டுக்கோ. அவன் என்னடா பண்ண போறான்னு தெரியல. அவன் தான் உட்காத, நான் போறேன் இப்போ.
ஐயோ இவன் வேற பீதியை கிளப்பிட்டு போறானே.
முதலாளி உன் சொல்லி அடிச்சு தூக்கிறேன், நீ கவலைப்படாத.
தூக்கி போட்டு மிதிப்பேன். அவன் எவனா வரப்போறான், தூக்குடா முதல்ல இங்க இருந்து காலி பண்ணி போவோம்.